அல்லாஹுவின் மன்னிப்பில் மன்னிப்பின் விஷயத்தில் மார்க்க அறிவில்லாமல் பேசுறது. புரியுதுங்களா? எந்த பாவத்தை எந்த தரஜால வைக்கணும்? பெரும்பாவம் இருக்கு, பெரும்பாவத்துக்கு மேல குஃபருடைய பாவங்கள் இருக்கு, அப்புறம் சிறுபாவங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். பாவம் செய்பவர் அல்லாஹுவை பயப்படாமல் மறுமையை அஞ்சாமல் இருப்பது, அதெல்லாம் அல்லாஹ் கரீமுங்க, அல்லாஹ் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு துணிவா பேசுறது, திமிரா இருக்கிறது. பாவமும் செய்யறாரு, அடுத்து என்ன செய்யறாரு? திமிராவும் இருக்கிறாரு. அதுவும் ஒரு பெரிய வழிகேடு. அல்லாஹுவின் கருணையில் ஆதரவு இருக்கிறது என்று கூறி பாவத்தில் மூழ்கி இருக்கிறது மூழ்கி இருப்பது. புரியுதா? பாவம் செய்த முஃமினை அல்லாஹுவை நிராகரித்த காபிருக்கு சமமாக ஆக்குவது. பாவங்களின் தரங்களை அறியாமல் இருப்பது. எல்லா பாவங்களையும் ஒரே தரத்தில் வைத்து முடிவு செய்வது. அல்லாஹுவின் விசாலமான கருணையை சுருக்கி விடுவது. புரியுதா? சில பேர் சொல்றாங்களா இல்லையா, அதாவது மொத்த சொர்க்கத்துக்கு அவங்க குத்தகை வாங்கின மாதிரி, அவங்க ஷேக்கிட்ட படிச்சா அவங்க நேர்வழி, அவங்க உஸ்தாதிட்ட படிச்சா நேர்வழி, மற்றவர்கள்லாம் அதெல்லாம் வழிகட்டவர்கள், அவங்கெல்லாம் சுன்னாவில் இல்லாதவர்கள். இப்படி ஒரு மென்டாலிட்டி, இப்படி ஒரு மனப்பிரமை அவர்களுக்கு. இந்த சூஃபி கொள்கையில் உள்ளவங்க, அதே போல இந்த தப்லீக் ஜமாத், அவங்கள்ட்ட எப்படின்னா, நீங்க என்னதான் செஞ்சாலும் சரி, நாலு மாசம் நாற்பது நாள் போவாத வரைக்கும் நீங்களாம் வேஸ்ட். நாலு மாசம் நாற்பது நாள் போவாத வரைக்கும், அவங்களோட தொடர்ந்து மூணு நாள் பயணிக்காத வரைக்கும் மாசத்துல உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா பார்ப்பாங்க. என்ன பாவம், நீங்கள்லாம் முஸ்லீமா இருந்து என்ன பிரயோஜனம், நீங்களாம் நீங்கள் குரானை ஹாஃபிதா இருங்க, குரானை மக்களுக்கு இவ்வளவு செஞ்சு கொடுங்க, மக்களுக்கு குரானை ஓதி கொடுங்க, கரெக்டாக அஞ்சு வேளை தொழுவுங்க, தௌபா செய்யுங்க, இஸ்திக்பார் செய்யுங்க, நீங்கள் என்ன அமல் செஞ்சாலும் சரி. இந்த தப்லீக் ஜமாத்துக்காரங்கள்ட்ட என்ன நிலைப்பாடுன்னு சொன்னால், யாரெல்லாம் அவங்களோட சேர்ந்து அந்த ஜமாத்துல போலையோ, நாலு மாதம் நாற்பது நாள் மூணு நாள் போலையோ, ரெண்டு கஷ்டு செய்யலையோ, அவங்கெல்லாம் எப்படி சும்மா ஏதோ அவங்க நிலையெல்லாம் ரொம்ப பரிதாபம், அவங்களெல்லாம் எல்லாம் மன்னிக்கிறதுலாம் ரொம்ப சந்தேகம் மாதிரி. இவங்கெல்லாம் எப்படி நாலு மாசம் நாற்பது நாள் போயிட்டா டைரக்டா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய நடு பகுதிக்கு டிக்கெட் வாங்கி வச்ச மாதிரி. அதே மாதிரி தான் இந்த தரிகாவாதிகள். புரியுதா? சிஸ்தியா, காதிரியா, சுஹரவர்தியா, அந்த வதியா, அந்த வதியா, நக்ஷபந்தியா, இலாஹியா, நூரியா, அவங்களும் அப்படிதான். நம்மளெல்லாம் பார்த்தா பாவம் பரிதாபங்கள்லாம், ஆன்மீக கல்வி கிடைக்காதவர்கள், அல்லாஹ்வை அறியாதவர்கள், அந்தரங்கத்தை புரியாதவர்கள், சும்மா உளுந்து எந்திரிக்கிறானோ இவனு தொழுகைக்கெல்லாம் நன்மையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கடைசியில என்ன ஆயிருச்சு, இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்த நோய் நம்ம ஆளுங்கள்ட்டையும் வந்துருச்சு. யார்கிட்ட? இந்த தௌஹீத் பேசுறாங்க பாருங்க, குர்ஆன் ஹதீஸ் பேசுறாங்க பாருங்க, சலஃபின் பேசுறாங்க பாருங்க, இவங்களையும் பிடிச்சிக்கிச்சு அந்த நோய்.
இவங்க ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளா இருக்க வேண்டியது, குறிப்பிட்ட ஒரு கூட்டமா இருக்க வேண்டியது, இருந்துகிட்டு இந்த அந்த கூட்டத்தோட போய் நீங்க கலந்தாதான் உங்களுக்கு சலாம் சொல்லுவாங்க, பேசுவாங்க, உங்களுக்கு முகமலர்ச்சி செய்வாங்க, உங்களை பார்த்தா ஓகே நீங்களும் ஒரு மூமின் முஸ்லீம்னு கருதுவாங்க. இல்லைன்னா பாவப்பட்டவங்க இவங்கெல்லாம், இவங்க நிலைமையெல்லாம் மறுமையில பரிதாபம்னு முடிவு செஞ்சிருவாங்க. பார்த்தீங்களா? சைத்தான் கடைசியில நேர்வழிக்கு கொண்டு வந்து, நேர்வழிக்கு நம்ம வந்ததுக்கு பிறகும் எப்படி வழி கெடுக்கிறான் பார்த்தீங்களா? சைத்தான் நல்லவர்களை என்ன செய்வான்? நல்லதை கொண்டு வழிகெடுப்பான். அல்லாஹ் பாதுகாக்க. என்னமோ புரிய மாட்டேங்குது. இதுல வேற அவங்களுக்கு பேர் வந்து சூப்பர் சலஃபியா, என்ன ரொம்ப பெர்ஃபெக்டா. என்னடா எப்படிடா சொல்ல மனசு வருது? நீங்க சலஃபியா இல்லையா சொல்லுங்க, சலஃபியா இல்லையா சொல்லுங்க. அது சஹாபாக்கள் மூ நான் மூமின் என்று சொல்றதுக்கே பயந்தாங்க. சஹாபாக்கள் யாரு? சஹாபாக்கள் தன்னை பற்றி தான் மூமின் என்று சொல்ல பயந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் மூமினா இருப்பேன்னு தான் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? இன்ஷா அல்லாஹ் நான் மூமினா இருப்பேன்னு சொன்னாங்க. அவ்வளவு பயந்தாங்க. எப்படி ஆகி போச்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மன்ஹஜ இதுக்கு முன்னாடி எத்தனை இமாம்கள் பேசியிருக்கிறாங்க, சமீப காலத்துல எத்தனை இமாம்கள் இதை பற்றி பிரச்சாரம் செஞ்சு இவ்வளவு பெரிய விழிப்புணர்வு உண்டாக்குனாங்க. அந்த இமாம்கள்லாம் ஒரு மூலையில அமைதியா இருக்காங்க. அந்த அறிஞர்கள் எல்லாம் ஒரு மூலையில அமைதி அவங்க பாட்டுக்கு அமல் செஞ்சுக்கிட்டு கற்றி கல்வியை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுவ குதிக்கிற குதிய பார்க்கணுமே, சுபஹானல்லா, தலகாலு புரியாம என்னமோ போய் ரெண்டு மஜ்லிஸ்ல உட்காந்துட்டு வந்துட்டா அதோட நேரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கல்வி கடி படிச்ச மாதிரி ஒரு குறிப்பிட்ட ட்ரெஸ் கோடை போட்டுக்கிட்டு போடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அந்த ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ், புரியுதா இல்லையா? ஆனா அதனால நீங்க ரொம்ப டாப்ல போயிட்டீங்க, முதல் வானத்துக்கு ரெண்டாவது வானத்துக்கு மூணாவது வானத்துக்கும் இருக்கிறவன்லாம் ஏழாவது பூமிக்கு கீழே மட்டமா இருக்கிறான். இப்படி முடிவு செய்யறதுக்கு உங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா? எப்படி தெரியுமா பேசுறாங்க? இந்தியாவில முஸ்லிம்களே இல்லையா? என்னங்க நீங்க ஆலிம்களை பத்தி பேசுறீங்க? இந்தியால முஸ்லிம்களே இல்லைங்கும் போது ஆலிம்கள் எங்க இருந்துங்க இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. சொல்லுது புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நான் காதுல கேட்டதை எனக்கு சொல்லப்பட்டதை சொல்றேன் உங்கள்கிட்ட. இந்தியாவில் இவ்வளவு உலமா, ஏங்க இந்தியாவில் முஸ்லீமே இல்லை, அப்புறம் என்னங்க ஆலிம்களை பத்தி பேசுறீங்க? என்னங்க இது வார்த்தை? இது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன மார்க்கத்தை படிச்சாங்க, என்னத்தை ஹதீஸை படிச்சாங்க? மொத்தமா நீ மார்க்கத்தை படிச்சது எத்தனை மணி நேரம்னு கேட்டா அவ்வளவு ஒரு ஃபியூ ஹவர்ஸ்ல படிச்சுட்டு கடைசியில் எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க? ஹசன் பஸ்ரி ரேஞ்சுக்கு, முகமது பின் சீரின் ரேஞ்சுக்கு, இமாம் அஹமது பின் ஹம்பல், அவங்கெல்லாம் அவங்க கூட அப்படி சொல்லியிருக்காங்களான்னா கிடையாது.
அல்லாஹ் ரஹ்மானே, ரொம்ப இன்றைக்கு இந்த மக்கள்னால பெரிய குழப்பம் மக்களுக்கு மத்தியில். குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடிய அந்த கல்வியை மக்களுக்கு பரப்பும் பொழுது அவ்வளவு பெரிய குழப்பம் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு போயிட்டாங்க. எவ்வளவு அழகான மன்ஹஜு, எவ்வளவு தெளிவான மன்ஹஜு, எவ்வளவு மென்மையான மன்ஹஜு, அதை எப்படி ஆக்கிட்டு போயிட்டாங்க கடைசியில. இந்த சூஃபி கொள்கை மாதிரி, இந்த தப்லீக் கொள்கை மாதிரி ஒரு இருட்டடைந்த ஒரு நெருக்கடியான ஒரு கொள்கை மாதிரி ஆக்கி மக்களை எல்லாம் ஒரு மாதிரி ஆக்கி, இதுல வந்தானே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை உள்ளார வரவிடாம ஆக்கி, வந்த ஒரு கூட்டத்தை மெஸ்மரிசம் மாதிரி ஆக்கி, அவனை வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆக்கி, அம்மாவுக்கு சலாம் சொல்றதுல, அத்தாவுக்கு சலாம் சொல்றது, அண்ணனை பார்த்தா நரகவாசி, தம்பியை பார்த்தா நரகவாசி. ஆனா இதுல என்ன தெரியுமா விசேஷம்? அவங்களுக்கு எங்க தேவையோ அங்க மட்டும் எல்லாத்தையும் எஸ்கேப் ஆக்கிடுவாங்க, அவங்களும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. அர்ஹமர் ரஹீமீன். கவனிங்க, என்ன பேசிட்டு இருந்தோம் கடைசியா? ஆ, அல்லாஹுவின் விசாலமான கருணையை சுருக்கி விடுறது. யாருக்குங்க அனுமதி இருக்கு? அல்லாஹ் ரஹ்மத் எவ்வளவு பெரிய விசாலமானவன் அவன், எவ்வளவு பெரிய விசாலமானவன். கடைசியா ஒரு மூமின் இருந்தால் கூட சொர்க்கத்தில் நரகத்துல அவனை வெளியாக்கிட்டு தான் அல்லாஹு தஆலா இருப்பான் இல்லையா? சொல்லுங்க. நபிமார்களுக்கு தெரியல, மலக்குகளுக்கும் தெரியல ஒரு மூமின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் சொல்றா, உங்களுக்கு தெரியாத மூமின் அங்க இருக்காங்க. அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணையால் அவர்களை வெளியே கொண்டு வருவான். கொண்டு வந்து நஹருல் ஹயாத்துல முக்கி அவர்களை குளிக்க வச்சு அவர்களுடைய உடம்பெல்லாம் கறி கட்டையா போயிருந்ததை அதெல்லாம் கிளீன் பண்ணி அந்த கருப்பு அடையாள புடரில மட்டும் வச்சு, போங்கப்பா போங்க, நீங்களும் சொர்க்கத்துக்கு போயிடுங்க நல்லா அனுப்புவான். அவ்வளவு பெரிய விசாலமான ரஹ்மான சுருக்கி கொண்டு போய் உங்க கூட்டத்துக்கு மட்டும் ரஹ்மத் செய்யற மாதிரி. இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் வந்தார். போகும்போது துவா செஞ்சார், அல்லாஹ் எனக்கும் முகம்மதுக்கு மட்டும் கருணை காட்டினார். எப்படி செஞ்சாரு? எனக்கும் முகம்மதுக்கு மட்டும் கருணை காட்டிட்டு. ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துச்சுக்கோ, ஹஜ்ஜர்த ரஹ்மத் ரப்பி, உனது ரஹ் ரப்புடைய ரஹ்மத்துக்கு சுவர் போட்டுட்டியா நீனு? தடுத்துட்டியா? உனக்கு மட்டும் சொல்லிட்டு அடைச்சுக்கிட்டியா நீனு? புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் விசாலமானவன், ரஹ்மான், எவ்வளவு பெரிய ரஹ்மான் அவன். புரியுதா? அல்லாஹ் அக்பர். தக்ஃபீர், ஒருவரை காஃபிர் என்று கூறுவதில் நிதானிக்காமல் அவசரம் காட்டுது. எடுத்த எடுப்புக்கு காஃபிர் காஃபிர் காஃபிர், அந்த அரசர் காஃபிர், இந்த மன்னர் காஃபிர், அவர் காஃபிர், இவர் காஃபிர், எல்லாம் காஃபிர், எல்லாம் தாவு, எல்லாம் தப்பா. இது யாருடைய வேலை? இது யாரு செய்ய வேண்டியது, யாரு பேச வேண்டியது, போற போக்குல. இன்னும் இது போன்ற பல வழிகேடுகளை இனம் கண்டு அவற்றிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இது போன்று இன்னும் பல வழிகேடுகள் இருக்கு, அவற்றிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வே, எங்களை நேரிய கொள்கையில் உறுதிப்படுத்துவதுடன் உனது கருணையை ஆதரவு வைத்தவர்களாகவும் உனது தண்டனையை பயந்தவர்களாகவும் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.